ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமே வந்து இஸ்ரேலுடைய விஷயமே எடுத்துடலாம். இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு 32 ட்ரக்குகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா காசாக்குள்ளே விட்டுருக்காங்க. காசாக்குள்ளே வந்து தினமுமே தேவைப்படக்கூடிய ட்ரக்குகள் 500. ஆனால் இவங்க விடுறது எவ்வளோ? 28, 29, இன்னைக்கு 32. இப்படி தான் இந்த 4 நாளில் மாற்றி மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. அதில் இப்படி விட்டுட்டு இருந்ததில் இன்னைக்கு 32 விட்டுருக்காங்க பாருங்க. அந்த ட்ரக்கு உள்ளே வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, டேக் டைவர்சன் டேக் டைவர்சன் சொல்லிட்டு ரூட்டை மாற்றி விட்டுருக்காங்க. ரூட்டை மாற்றி மாற்றி என்ன பண்ணிட்டாங்க, கல் மண் எங்கெல்லாம் ரொம்ப இடிச்சு போட்டு போகவே முடியாத ட்ரக்குகள், ரோடே இல்லை ஏற்கனவே, ஆனாலும் சரிசமமாவது இருந்தால் தானே ட்ரக்குகள் போகும். அந்த மாதிரி வந்து சரிசமமும் இல்லாத இடத்துல வந்து ட்ரக்குகளை போக வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வர்றவங்களே நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு பல திசைகளை மாற்றி மாற்றி என்ன பண்ணியிருக்காங்க, அமுச்சு விட்ருக்காங்க. அப்படி போனதில் ஒரு லாரிக்கு வந்து அந்த லாரியை வந்து பார்த்தோன்னுமே என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக காசா மக்கள் ஓடி போய் உணவெடுக்க வந்துடுவாங்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க. அது எந்த அளவுக்கு உணவெடுக்கிறதுக்கு அந்த லாரிக்குள்ள ஒரு கூட்டம் வரும்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒரு இமேஜ் போடுறேன், அந்த இமேஜை பார்த்துக்கோங்க, பயந்துருவீங்க, இவ்வளோலாம் வந்து கூட்டம் வருமானு சொல்லிட்டு. நம்ம படத்துல எல்லாம் வந்து பார்ப்போம்ல, அந்த மாதிரி காட்சியாக தான் அங்கே இருக்குது. அது காசு கொடுத்து செட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கூட்டிகிட்டு வந்து அந்த நெரிசலை காட்டுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் பசிக்காக ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஓடி வந்தவங்க என்ன ஆனாங்கன்னா, இந்த ட்ரக்கு கீழே மேலே விழுந்தனால 20 பேர் அந்த இடத்துலயே உயிரிழந்திருக்காங்க. ஸ்தோஃபுல்லா 20 பேர் வந்து அந்த ஒரு ட்ரக்கில் மட்டுமே கீழே நின்றுட்டு இருந்தவங்க அவங்க எல்லாருமே உயிரிழந்திருக்காங்க. பலரும் படுகாயமடைந்திருக்காங்க. 20 பேர்த்த தூக்க முடியாதனால நசுங்கிட்டாங்க. மிச்சவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காயத்தோடு தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்போ இறந்தவங்களே 20 பேர்னா படுகாயமடைந்தவங்க ஒரு 200 பேர் இருப்பாங்க. அவ்வளோ மக்கள் அங்கே வந்து இன்றைக்கி என்ன இருக்காங்கன்னா அந்த ஒரு ட்ரக்கில் மட்டுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை தான் இஸ்ரேல் எதிர்பார்க்குறாங்க. உள்ளே வரும், ஆனாலும் உங்கள் கையில் கிடைக்க விட மாட்டோம், ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை வந்து தொடர்ச்சியாக வந்து ஐநாவும் கண்டிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, ஏர் ட்ரூப் வேற போட்டிருக்காங்க. ஏர் ட்ரூப் போட்டது வந்து என்ன இருக்குன்னா, ஏர் ட்ரூப் வந்து விழுந்து ஒரு பாலஸ்தீன அப்பாவி வந்து அந்த காசா மக்களில் வந்து இறந்துருக்காரு. ஏன்னா ஏர் ட்ரூப் அப்படிங்கிறது கம்மி வெயிட்டாக இருக்காது. பொதுவாக அதை வந்து ஃப்ளைட்டில் கொண்டு வந்து போட்டுருவாங்க. அப்போ ஃப்ளைட்னா எத்தனை ஃப்ளைட் கொண்டு வருவாங்க, 3 ஃப்ளைட்டு 4 ஃப்ளைட் தான் கொண்டு வருவாங்க, எச்சாலாம் கொண்டு வர மாட்டாங்க. அப்படி 3-4 ஃப்ளைட் கொண்டு வரவங்க சாப்பாடு பொட்டணம்லாம் போட மாட்டாங்க. மாவு, அரிசி இந்த மாதிரி சமைக்கிற பொட்டணத்தை தான் வந்து போடுவாங்க. அப்படி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ 1 கிலோலாம் போட மாட்டாங்க. போட்டாவே ஒரு 10 கிலோ 5 கிலோன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, பேக் போடுவாங்க. அதுவும் ஒன்று ஒன்றா போடுவாங்கன்னா அப்படியும் போட மாட்டாங்க. ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 கிலோ அந்த மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, ஒரு 100 கிலோவை வந்து பேக் பண்ணதை வந்து ஒரு பேராசூட்டில் வந்து கட்டி அதை அமுச்சு விட்ருவாங்க. அப்போ அது எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. 50 கிலோ 100 கிலோலாம் பெரிய வெயிட்டாக இருக்கும். வரும்போது என்ன ஆகும்னா அப்படியே ஸ்லோவாக வந்து இறங்கி தரையிலலாம் நிற்காது. அது வர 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 கீழே வரும்போது என்ன ஆயிரும்னா அடிச்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிடும். ஒரு காற்றுக்கு சில பொருள்லாம் அடிச்சுட்டு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அடிச்சுட்டு வந்து தொம்முன்னு விழுகும். அப்படி விழுந்தனால என்ன இருக்கு, அவர் வந்து இறந்துருக்காரு. இது இல்லாமல் அது கடலில் விழுகிறனாலையும், அதுக்கப்புறம் எங்கேயாவது வந்து என்ன ஆயிருது குழிக்குள்ளே விழுகிறனாலையும் அதை எடுக்க போய் நிறைய பேர் வந்து உயிரிழந்துட்டு இருக்காங்க. இந்த ஏர் ட்ரோப்பு அப்படிங்கிறது அதுவும் சேர்ந்து கெடுதலில் தான் போய் முடிஞ்சிட்ருக்கு.
பாதி ஏர் ட்ரூப் வந்து கடலுக்குள்ளேயே போயிடறனால எடுக்கவே முடியாமல் போயிட்டுருக்கு. அங்கேயே படகு இல்லை, பத்தாவதுக்கு அங்கே வந்து பெட்ரோல்லாம் இல்லை இயக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது நேரடியாக நீச்சல் அடிச்சு போய் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பசி தாங்க முடியாமல் நீச்சல் அடிக்க போயிடுறாங்க. கடலுக்குள்ளே போய் எப்படி நீச்சல் அடிச்சுட்டு இருக்க முடியும்? ஏதோ முன்னாடி வந்து செய்யலாம், ஓகே. அவங்க நடுக்கடலுக்கு வந்து நீச்சல் அடிச்சுட்டே போயிட்டு நீச்சல் அடிச்சுட்டே வரணும்னா முடியுமா? அலையெல்லாம் இழுத்துட்டு போயிடுது. இப்படி ஒரு கொடுமை அங்கே நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து சாப்பாட்டை வச்சே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசா மக்களை வந்து முற்றுகையிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இந்த வேலையை தான் இன்றைக்கும் இஸ்ரேல் வந்து செஞ்சுருக்காங்க. ஐநா வந்து ஏர்ட்ரூப் போடாதீங்கன்னு இன்றைக்கும் வந்து மறுபடியும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி வந்து பார்த்தா காசாவுடைய ஏர்ட்ரூப் விஷயம் இருந்தால், மறுபக்கம் வந்து பார்த்தா ஏற்கனவே கிரேட்டா துன்பர்க் அப்படிங்கக்கூடியவர்களுடைய பேரில் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தலைமையிலேருந்து ஒரு அணி வந்தாங்க. அந்த அணி வரும்போது என்ன பண்ணாங்க, உடனே வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள முற்றுகையிட்டு அவங்கள வந்து மேலேருந்து மிரட்டி, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஹெலிகாப்டர்லேருந்தெல்லாம் குதிச்சு, அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்த கப்பலெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க. எதுக்காக அவங்க வந்தாங்கன்னா சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ நீங்கள் உணவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் இந்த வேலை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக ஒரு டீம் வந்தாங்க. அந்த டீமையும் அவங்க இப்படியே தான் பண்ணாங்க. இப்போ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வேணால் ஏர்ட்ரோப் போடுங்க, யார் வேணால் உணவு கொடுங்க, நாங்களும் தரை வழியாக கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா இருந்து இப்போ இஸ்ரேலே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஏர்ட்ரோப் போடுங்க, கடல் வழியாக கொடுங்க அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அப்போ நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 7 பேர் கிளம்பி வந்தாங்க, 8 பேர் கிளம்பி வந்தாங்கன்றுச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா 44 நாடுகள்லேருந்து பல்வேறு இடத்துலேருந்து கிளம்பி வர மாதிரி வந்து இவங்க வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு 44 நாடுகள்லேருந்து நிறைய கப்பலோட அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஃபஸ்ட்டு இவங்க வந்து ஸ்பானிஷ்லேருந்து கிளம்ப போகிறாங்க, ஒரு குரூப் வர போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, இன்னொரு குரூப் வேறு நாட்டிலேருந்து கிளம்பி வர போகிறாங்க. எங்களுதை முடக்கினாலும் அடுத்தது வரதை முடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு லைனாக வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா பல நாடுகள்லேருந்து பல திசையிலேருந்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து கப்பல் கிளம்பி வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது அநேகமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் கிட்டத்தட்ட வந்துட்டோம். இது வந்து இன்னும் வந்து ஆகஸ்டுடைய கடைசிக்கு தான் ஆரம்பிக்க போகிறதாக சொல்லப்படுது. பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சமாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரக்கு வந்து உள்ளே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்னும் நெருக்கடி பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இதை பிளான் பண்ணி கரெக்டாக அந்த ஆகஸ்ட் கடைசிக்கு கொண்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ இருந்து அடுத்தடுத்து கப்பல்கள் மூலமாக அந்த மக்களுக்கு உணவு கொடுக்கணும், அப்போ வந்து அவங்களுடைய முற்றுகை வந்து உடைக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுதலான அறிவிப்பு தான். ஆனால் இஸ்ரேல் இதை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் வந்து முழுசாக காசாவை மறுபடியும் என்ன பண்ண போகிறோம், முற்றுகையிட போகிறோம், ஆக்கிரமிக்க போகிறோம், இதுவரையும் நாங்கள் செஞ்சது பத்தாது, முழுமையாக செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது செயல்படுத்த முடியாமல் உள்நாட்டுக்குள்ளே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு நெத்தன்யாவுக்கு. அது ஒருவேளை செயல்படுத்தப்பட்டால் இது எப்படி சாத்தியமாகும்னு தெரில, இந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவுடைய கப்பல் பயணம் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து அதை வந்து அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணிடுவாங்கன்னா நிறைய ஃபோர்ஸ் போட்டு ஒட்டுமொத்தமாகவே இஸ்ரேலுடைய இராணுவத்தை வந்து காசாக்குள்ளே குவிக்க தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அவர்களுக்கு இப்போ என்னன்னா அப்படியே அந்த மக்கள் எல்லாத்தையும் ரஃபாக்கு தள்ளிடணும். ரஃபாவுக்கு தள்ளிட்டு 60% காசாவை இஸ்ரேலாக அறிவிச்சிடணும். அப்படி அறிவிச்சிட்டா இந்த போர் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக நெத்தன்யாகு மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு நெத்தன்யாவுக்கு ஆட்சி கிடைச்சிரும். அதனாலே என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அப்படியே அந்த காசாவை ஒரு 60% பிடிக்கணும்னா மறுபடியும் மறுபடியும் இராணுவ படைகளை குவிக்கணும்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய மற்றவர்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இராணுவ தளபதி ஆகட்டும், அதே மாதிரி வந்து ஒவ்வொரு படைகளுடைய தளபதி ஆகட்டும், அவங்க எல்லாருமே சொல்கிறது இதுக்கு மேலே நம்ம வந்து அங்கே போய் ஆக்கிரமிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஏற்கனவே நம்ம அங்கே எதுவுமே சாதிக்கல, நம்மளுடைய உயிரிழப்பு அதிகமாயிட்டே போகும், இதை நீங்கள் பேச்சுவார்த்தையை கொண்டு வாங்க, அதை விட்டு போட்டு மறுபடியும் வந்து என்ன பண்ணாதீங்க, விரிவாக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் முடிவெடுக்கிறது இந்த நெத்தனியாகவாக தான் இருக்கும். பாதிக்கப்பட போகிறது காசா மக்களாக தான் இருக்குது. அப்படியே நம்ம இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து ஒரு விபத்து நடந்திருக்கு. ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி விமானம், அதாவது உடம்பு சேராதவங்கள ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு மாகாணத்துக்குள்ளே தூக்கிட்டு போகிறதுக்கான விமானம். அங்கெல்லாம் அப்படி தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கெல்லாம் ஆம்புலன்ஸில் தானே போயிட்டுருக்கு. ஆனால் அங்கே பொதுவாகவே ஃப்ளைட் ட்ராவல் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்குன்னே வந்து உடம்பு சேராதவங்கள ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொண்டு போனால் என்ன பண்ணுவாங்க, அதை பயன்படுத்துவாங்க. அப்படி உடம்பு சரியாமல் இருந்த ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு மொத்தமாக 4 பேர் கூட இருந்திருக்காங்க. 5 பேரும் சேர்ந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆகி அதில் வந்து என்ன ஆயிருக்காங்க, 5 பேருமே உயிரிழந்திருக்காங்க. இதே சம்பவம் வந்து எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச்சில் நடந்துச்சு. பார்க்க போனால் இன்னும் ஒரு 5 மாதத்தில் மறுபடியும் நடந்திருக்கு. நிறைய விமான விபத்து ஏற்பட்டாலும் இந்த மாதிரி மருத்துவத்துக்கு கூட்டிகிட்டு போய் நடந்தது அப்படிங்கிறது இது 2வது தடவை இந்த வருஷத்துலேயே. அது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பெண் நினைக்கிறேன், ஒரு சின்ன பொண்ணு தான் ஆக்சுவலாக. அவங்களுக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அவங்களுக்கு ஏதோ ஒரு டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக வந்து கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போகக்கூடிய நேரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா எங்கேயோ போய் கரெக்டாக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பில்டிங்லேயே மோதி அந்த ஒரு தெருவே என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து ஃபுல்லாக பற்றி எரிஞ்சு வெடிச்சிருச்சு. அது ரொம்ப வந்து அந்த சமயத்தில் ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி வந்து பிரபலமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தா இப்படி ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் ஃபெயிலியரை வந்து சந்திச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய விமானத்தளம், விமான பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிருச்சு. அமெரிக்காவில் விமானத்தில் போகிறது அப்படிங்கிறது உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லலாம். இந்த வருஷத்தில் இதோட இது வந்து பார்த்திங்கன்னா 20வது தடவையாக இருக்கும். அவ்வளோ செலவையும் கணக்கிலே காட்டாத அளவுக்கான நஷ்டத்தையும் அவங்க சந்திச்சுட்டு தான் இருக்காங்க இந்த விமான விபத்து. இதெல்லாம் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.